தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக பீகாரில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக வழக்கு வழக்குகள் அனைத்தும் சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு பேரை அதிகாரப்பூர்வமாக சிபிஐ கைது செய்துள்ளது. குறிப்பாக இந்த நீட் வினாத்தாள் வினாத்தாள் கசிவு தொடர்பான பல்வேறு விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் நடத்தி வந்த நிலையில் பீகாரில் நேரடியாக சென்று அவர்கள் விசாரணையில் ஈடுபட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த விசாரணையில் தான் இரண்டு பேரை, குறிப்பாக மணிஷ்குமார் மற்றும் அசுதோஷ்குமார் ஆகிய இரண்டு பேரை பட்னாவில் கைது செய்து அங்கிருக்கும் கீழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களுக்கான அந்த விசாரணைக்கான வாரண்ட் பெற்று டெல்லி அழைத்து வந்து அவர்களை விசாரிப்பதற்கான ஒரு முயற்சியில் தற்பொழுது சிபிஐ அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள். இதில் இரண்டு பேர் தவிர கூடுதலாக ஆறு பேர் மீது சந்தேகத்தின் அடிப்படையில் தற்பொழுது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர்களும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது சிபிஐ அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்குகள் மற்றும் பல்வேறு புகார்களை விசாரணைக்கு எடுத்தவுடன் தற்பொழுது சிபிஐ கைது செய்துள்ள முதல் கைது என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீட் விவகாரம் தொடர்பாக பீகாரில் கடுமையான எதிர்ப்புகள் மற்றும் மாணவர்களுடைய போராட்டங்கள் நடைபெற்று வரும் அதே நிலையில் தற்பொழுது சிபிஐ ஆனது தன்னுடைய முதல் கைதை நீட் வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் தற்பொழுது செய்துள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.